தமிழ்நாடு உலகின் முக்கியமான நாகரிக தொட்டில்களில் ஒன்று என்பது ஆய்வுபூர்வமாக ஆணித்தரமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாற்றுச் சொந்தக்காரர்கள் என்று வலிமையான சான்றுகளுடன் பெருமையோடு அறிவித்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின். இரும்பை உருக்கி கருவிகள் செய்யும் தொழில்நுட்பம் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு இணையான காலகட்டத்திலேயே தமிழ் நிலப்பரப்பில் இருந்துள்ளது. தமிழ்நாடு தொல்லியல் துறையால் கிருஷ்ணகிரியின் மயிலாடும்பாறை, தூத்துக்குடியின் சிவகலை உள்ளிட்ட இடங்களில் தொடர்ந்து நடத்தப்பட்ட அகழாய்வுகளில் இரும்பு பொருட்கள் கிடைத்தன. அவை மகாராஷ்டிராவின் புனே பீர்பால் சகானி தொல் அறிவியல் நிறுவனம், குஜராத்தின் அகமதாபாத் இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம், அமெரிக்காவின் புளோரிடா பீட்டா ஆய்வகம் ஆகிய மூன்று நிறுவனங்களுக்கும் அனுப்பப்பட்டன. உலக அளவில் கடைபிடிக்கப்படும் வழிமுறைகளின்படி ஆய்வை மேற்கொண்ட இந்த மூன்று நிறுவனங்களும் ஒரே மாதிரியான முடிவுகளை தந்துள்ளன. குறிப்பாக சிவகளையில் கண்டெடுக்கப்பட்ட இரும்பு பொருட்கள் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முந்தையவை என்று சான்றளித்துள்ளது. இரும்பின் கண்டுபிடிப்பு மற்றும் அதன் உருக்கு தொழில்நுட்ப கண்டுபிடிப்புக்கு பின்னர்தான் உலகம் வேகமாக இயங்க ஆரம்பித்தது. அதிலும் கூட ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் தன்னுடைய கொடியை பறக்க விட்டிருக்கிறான் என்பது எத்தகைய பெருமை! ஒவ்வொரு தமிழனும், ஏன் இந்தியாவே பெருமை கொள்ள வேண்டிய தருணம். ஆனால் அந்த ஓசையே இல்லாமல் உறங்கி கிடக்கிறது தமிழ்நாடு. இது தமிழ்நாட்டை ஆளும் திமுகவின் சாதனை அல்ல. பல்லாயிரம் ஆண்டுகளாக நிலப்பரப்பில் வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்குமான சாதனையே. அரசாங்கத்தை கண்டிக்க, விமர்சிக்க வேண்டிய தருணங்களில் எதிர்க்கட்சிகள் உறுதியாக குரல் எழுப்புவது கட்டாய கடமையே. அதே போல மாநிலத்தின் உரிமை, தேவை, பெருமை என்று வரும்போது தங்களுடைய இருப்பை அங்கேயும் நீக்கமற நிலைநாட்ட வேண்டியதும் கட்டாய கடமையே. இதிலெல்லாம் அனைவரும் கைகள் கோத்து நிற்க வேண்டும். ஆனால் திசைக்கொருவராக பிரிந்தே கிடக்கிறோம், பிரித்தாளப்படுகிறோம் வரலாற்று காலங்கள் போலவே. தமிழகத்தின் தொன்மைகள், பண்பாடு, பாடல்கள் என்று பலவும் பல நூற்றாண்டுகளாகவே பாரபட்சத்துக்கும் புறக்கணிப்புகளுக்கும் ஆளாகி வருகின்றன. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழலிலும் கூட இரும்பு பெருமை திமுகவுக்கு போய்விடுமோ என்கிற எண்ணத்தில் அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது திமுகவுக்கு எதிரான அரசியல் அல்ல, தமிழ்நாட்டு அரசுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் எதிரான அரசியலே. திமுக ஆட்சியில் மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியிலுமே அகழாய்வுகள் மேற்கொள்ளத்தான் பட்டன. குறிப்பாக கீழடி அகழாய்வை மத்திய தொல்லியல் துறை பாராமுகத்துடன் நடத்திய போது அதை தமிழ்நாட்டு தொல்லியல் துறை கையில் எடுத்ததே கடந்த கால அதிமுக ஆட்சியில்தான். அப்படி இருக்க இத்தகைய புறக்கணிப்புகள் இதில் ஆர்வத்துடன் பங்கேற்ற வரலாற்று ஆய்வாளர்களையும் சிறுமைப்படுத்துவதற்கு சமமே. எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல, தோழமை கட்சிகளும் கூட இதை புறக்கணிக்கின்றன. அப்படியென்றால் இவ்வளவு நாட்களாக தமிழ், தமிழர் பண்பாடு என்றெல்லாம் முழக்கமிட்டுக் கொண்டிருப்பது நடிப்பா என்று கேட்கத் தோன்றுகிறது.